ஹலோ, நமஸ்காரம். Welcome back to my channel Radhika Vijay. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு வாரமோ என்னமோ தெரியல, நான் போடலை, எந்த வீடியோவும் போடல. ஏன்னா ஊருக்கு போயிருந்தேன். திருப்பியும் ஸ்கூல் திறக்க போகிறா, சரி கொஞ்சம் ஒரு ட்ரிப்பு பாக்கி இருந்தது, குழந்தைய அழிச்சுட்டு ஊருக்கு போயிருந்தோம். அதனால் எனக்கு போட முடியல. அந்த ட்ரிப்பெல்லாம் நான் போடுறேன். நான் சிங்கப்பூர் போயிருந்தேன், அந்த விலாக் தனியாக போடுறேன், ட்ராவல் விலாக். என்னென்னா நான் அதுக்கு சொல்ல வரல, அங்கே எங்கேயுமே சொல்கிறேன், நம்ம இந்தியாக்குள்ளேயே சொல்கிறேன், போனாதான் நம்ம ஆத்தோட அருமையே தெரியும். சா நான் அதுவும் எங்கே போனாலும் இந்த ஆற்று சாப்பாடு கிடைக்காதா, எங்கேயாவது ஒரு வெத்த குழம்பு சுட்டப்பழம் போட மாட்டாளா அப்படின்னு இருக்கும். எந்த ஹோட்டலில் வெத்த குழம்பு சுட்டப்பழம் போடுவோம், வெத்த குழம்பு வேணால் போடுவோம். அதனால் அது என்ன தான் நமக்கு வந்து இந்த சவுத் இந்தியன் கிடைக்கிறது, அங்கேயும் கிடைக்கிறது, அந்த ஊர்லேயும் சிங்கப்பூர்லேயும். ஆனால் நமக்கு நம்ம வீட்டு சாப்பாடுங்கும் பொழுது அது ஒரு தனி இது தானே இல்லையா? ஆச்சு வந்தாச்சு. அதனால் நம்ம வீட்டு சாப்பாடுக்காக ஏங்கி ஏங்கி அவ்வளோ ஒரு எனக்கு ஆற்றுல வந்து சுட சுட வச்சு ஒரு சா சாதம் வச்சு வெத்தக்குழம்பு சாப்பிட மாட்டோமா இருக்கும். அதனால இன்றைக்கி வந்து என்னோடய ஃபேவரட் தான் ஆஸ் யூஷுவல் வெத்த குழம்பு பண்ணிட்டேன். அதை நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறதில்ல. பரங்கிக்காய் வெத்த குழம்பு, அப்புறம் மோர் கூட்டு பண்ணினேன். அது கூட நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் மோர் கூட்டெல்லாம். இல்லைன்னா சொல்லுங்க கமெண்ட்டில், மோர் கூட்டு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், பார்க்குறேன் நானும். இன்றைக்கி வந்து இந்த வெத்த குழம்பு மோர் கூட்டெல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன் இல்லையா? இன்றைக்கி வந்து இப்போது எனக்கு வெத்த குழம்பு மட்டும் போகாது, அதனால் ஒரு தொகையல் பண்ண போகிறேன். நம்ம மாற்று டைப்பில் எப்படி தொகையல் பண்ணுவோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இன்றைக்கி எல்லா தொகையிலும் நம்ம ப நிறைய தொகையல் பண்ணுவோம் இல்லையா? தேங்காய் தொகையல், வெங்காய தொகையல், தக்காளி தொகையல், தக்காளி சட்னி தொகையல் சொல்ல மாட்டோம். தேங்காய் தொகையல் பண்ணலாம் தனியாக, தேங்காய் மட்டுமே போட்டு. அது மாதிரி நிறைய விதங்கள் விதங்கள் இருக்குது இல்லையா தொகையில். கத்திரிக்காய் தொகையல் பண்ணுவோம். அது மாதிரி கரிகாம் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டும் தொகையல் பண்ணுவாள். இன்றைக்கி அது மாதிரி ஒரு தொகையல் தான் நான் பண்ண போகிறேன். என்ன தொகையல்னா சுரைக்காய், சுரைக்காய் இருக்கு இல்லையா, அந்த தொகையல் பண்ண போகிறேன்.
சுரக்காயை வச்சு எப்படி தொகையல் பண்ணலாம், அதை பிசைஞ்சு சாப்பிட்லாம், சாதத்துக்கு தோசைக்கு கூட தொட்டுனா நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு தொகையல் வந்து நம்ம அகங்களில் எப்படி என் எங்கள் ஆற்றுல எப்படி பண்ணுவோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். நீங்கள் வந்து வேறு வேறு விதமாக பண்ணி பண்ணுவேன் இல்லைன்னு சொல்லலை, நம்ம ஆற்றுல என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத காமிக்கிறது தானே ஒவ்வொருத்தரும் போடுற வீடியோ. யாருக்கும் ஒன்றும் தெரியாதது இல்லை எந்த ஐட்டமும், ஆற்றுல எப்படி பண்ணுறா அப்படின்னு பார்க்கறதுல ஒரு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? அதுதான் எனக்கு. ஆனால் ரொம்ப பேசுகிறேனோ என்னமோ தெரியாது உங்களுக்கு, நான் பேசுகிறேன்னு தோணும். ஆனால் எனக்கு இப்படி பேசி எடுத்தால் தான் பிடிச்சிருக்கு. நிறையா இன்ட்ராக்ஷன் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும், நம்ம ரொம்ப க்ளோஸாக ஆகிற மாதிரி இருக்கும். இன்னொன்று, என்னோடய அன்னூறு சேனல்லையும் அப்படி தான், நான் பேசுகிறது தானே என்னோடய அந்த சேனலே பெரியவாளை பற்றி. அதனால் எனக்கு இந்த பேசி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே நம்ம சமைக்கிறதும் சரி சாப்பிட்றதும் சரி, அதில் ஒரு சந்தோஷம். இன்னொன்று, மற்றவா பேசுறது நமக்கு ஒரு கேட்கும் பொழுதே நமக்குமே ஒரு மாதிரி நம்மளோட யாரோ ஒருத்தர் பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். எனக்கெல்லாம் தோணும், யாரும் நிறைய பேசிட்டு பண்ணுறவா சமையல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா வந்து ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோ மட்டும் அதில் ஃபோக்கஸ் பண்ணி போடுறா, அது ஃபாஸ்ட்டாக போகிறவாளுக்கு அவள் அதை பார்த்துட்டு போய்க்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் நிதானமாக நம்ம மாதிரி ஆற்றுல இருக்கிறவா நிதானமாக பார்த்துட்டே சமைக்கிறது அதில் ஒரு தனி ஒரு இதுதான் இல்லையா? இப்போ நம்ம எப்படி அந்த தொகையல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கும் டைம் கிடையாது தான், கிளாஸ் எடுக்கிறேன், பெரியவா வீடியோ டெய்லி பண்ணுவேன். நான் பெரியவாளை பற்றி ஒரு ஒரு மிராக்கிள் பேசுவேன், அதுக்கே எனக்கு ஒரு வீடியோ அதை ஷூட் பண்ணுவேன். அப்புறம் வந்து கிளாஸே சரியாக இருக்கும் எனக்கு மார்னிங்கு ஈவினிங்குன்னு. இருந்தாலும் எனக்கு பேசாமலாம் வீடியோ எடுக்க முடியாது. அது உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான் இல்லையா? அப்படி சொல்லிட்டா நமக்கும் அனாவசியமாக ஆர்குமெண்ட்டே வேண்டாம். அதனால் இப்போ நம்ம வந்து அந்த தொகையில பார்க்கலாம் வாங்க. தொகையல் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வெத்த குழம்புன்னு சொன்னேன் இல்லையா, அதை இப்போ பார்த்துடலாம். சும்மா பார்த்துடலான்னு பண்ணி காமிக்க மாட்டேன், பயப்படாதீங்க. இந்த பரங்கிக்காய் வெத்த குழம்பு நான் என்ன இவ்வளோண்டு பண்ணியிருக்கேன்னு பார்க்காதீங்க. நான் ஒரு அடுக்கு நிறையா பண்ணினேன். எல்லாருக்கும் லஞ்சு கட்டி கொடுத்தாச்சு. எங்கள் ஆற்றுக்காருக்கு, என் பொண்ணுக்கு லஞ்சு. அது பிசைஞ்சு சுட சாதத்தில் பிசைஞ்சாலே அவ்வளோ இழுத்துடுறது அது. அதுக்கப்புறம் இது வந்து மோர் கூட்டு. என்ன மோர் கூட்டுன்னு கேளுங்கோ. நம்ம வாழைத்தண்டு இதெல்லாம் பார்த்தோம். இன்னும் நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நினைக்கிறேன், வாழைத்தண்டு வீடியோ, மோர் கூட்டு. இது வந்து அதே சொரக்காய் ஒரு பாதியை நறுக்கி மோர் கூட்டு பண்ணினேன். மோர் கூட்டு இன்னைக்கு வந்து வெத்த குழம்பு ஆச்சு. இதோ சாதம் சாதம் வச்சுருக்கேன், சுவாமி நைவேத்தியம் பண்ணணும். இதெல்லாம் குழம்பெல்லாம் வந்து குளிக்காமல் பண்ணது. ஏன்னா குழந்தைகளுக்கு குழந்தைக்கு அவருக்கெல்லாம் நான் குளிச்சுட்டெல்லாம் வந்தால் டைம் ஆகிடும், வேணா ஏழே கால் கிளம்பிடுவாள். அதனால் இதெல்லாம் குளிக்காமல் பண்ணது நான். அதனால் மடியாக குளிச்சுட்டு வந்து இப்போ சாதம் வச்சுருக்கேன்.
சாதமெல்லாம் நம்ம அவளுக்கு ஒரு ரவுண்டு வச்சு போட்டு அதெல்லாம் காலி. இப்போ நைவேத்தியத்துக்கும் எனக்கும் குளிச்சுட்டு வந்து ஒரு சாதம் வச்சுருக்கேன். ஆயிடுத்து அணைச்சிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு தொகையல் பண்ணிக்கலாமே அப்படின்னு தோணித்து. வெறும் இந்த வெத்த குழம்பு சாப்பிட்டா போர் அடிக்குமே. ஒரு பாதி சுரக்காய் இருந்தது, ஸோ நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இப்படி நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, நீள நீளமாக எந்த ஷேப் வேணால் பண்ண ஓரளவுக்கு நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ இதில் இந்த மாதிரி கொ அது ஒரு சீட்ஸ் இருக்கும். அந்த சீட்ஸு தூக்கி போட்டுறாதீங்க. ரொம்ப முத்தலாக இருந்தால் தூக்கி போடுங்க. இது பாருங்கள், இதுலலாம் ரொம்ப பிஞ்சு சுரக்காது. அதனால் இதில் அந்த சீட்ஸு ப பார்ட் எல்லாமே, ஈவன் தோல் கூட போடுவா, நான் போடலை. பீர்க்கங்காய் தொகையில் தோலும் போடலாம். பீர்க்கங்காய் தொகையில் தோலோடையே கட் பண்ணி போடலாம். வெறும் தோல் மட்டுமே தொகையல் பண்ணுவாள். நானும் பண்ணுவேன் எப்போதுமே யூஸ்வலாக. அந்த இந்த சதை பகுதியை எடுத்து கூட்டு பண்ணிடுவோம், தோலை எடுத்து தொகையல் பண்ணுவாள் எங்கள் அம்மாலாம். அந்த தொகையல் பண்ணும்போது காமிக்கிறேன். அதே மாதிரி இது வந்து நான் தோல் எடுத்துட்டேன். தோல் எடுத்து சீவி வச்சு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த சுரக்காய் தொகையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இந்த கடாய் வந்து இப்போ காஞ்சிடுத்து. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ ஏதோ ஒன்று கொஞ்சோண்டு ஊற்றிட்டு. நான் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இது ரெண்டை தவிர எதுவுமே நான் யூஸ் பண்ணுறதில்ல. கடலெண்ணெய் பொரிக்கிறதுக்கு, நல்லெண்ணெய் இந்த மாதிரி தாளித்து கொட்டுறதுக்கெல்லாம். இப்போ அதுக்கு வந்து இந்த ஊற்றின்னு இருக்கேன் இல்லையா, அதில் ஒரு மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நல்ல பெரிய ஸ்பூன். அந்த உளுத்தம்பருப்பை நல்லா வதக்கிக்கணும், வறுத்துக்கணும். ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அப்புறம் நாலு மிளகா வத்தல். நான் நாலே நாலு தான் போடுறேன். வேணால் ஒரு அஞ்சு போட்டுக்கலாம், அஞ்சு வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரமாக ஃபீல் பண்ணேன்னா அது வந்து கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணுவோம் அதில் எப்படியுமே. அப்போ அந்த காரத்தை குறைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தான். இது வந்து நான் அஞ்சே ரொம்ப காரமாக இருக்கும். நீங்கள் போடுற அந்த வெஜிடபிளை பொறுத்தது தான். நீங்கள் போடுற வெஜிடபிள் எப்படி நம்ம வந்து எவ்வளோ சுரக்காய் போடுறோம், எவ்வளோ வந்து தேங்காய் போட போகிறோம், அதை பொறுத்து நீங்கள் இந்த மிளகாவை ஆட் பண்ணுறதோ குறைக்கிறதோ பண்ணிக்கலாம். இதை நல்லா செவக்க வறுத்துக்கணும். இல்லை ரெண்டு பெருங்காயமும் போட்டுக்கலாம். நான் பொடி பெருங்காயத்தை இதோடு சேர்த்து வறுத்துக்கிறேன். அவ்வளோதான்.
ஒரு சின்ன ஒரு ஸ்பூனில் குட்டி சிட்டிகை ஒன்று. இதை நல்லா இப்படி செவக்க வறுத்துக்கணும். நல்லா செவந்துருத்து. இந்த வறுக்கும் போதே அந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயத்தோடு சேர்ந்து ஒரு வ வ நம்ம இப்படி செவக்க செவக்க வறுக்கும் பொழுது ஒரு வாசனை ஒன்று வரும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அந்த டேஸ்ட்டே அந்த தொகையலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த இந்த செவக்க செவக்க வறுக்கிறது நல்ல, ஆனால் ரொம்ப தீக்காமல் எடுத்துடணும். இப்போ இதை மிக்சியில் மிக்சியில் போட்டுட்டு நல்லா இதை ஒரு டேபிள் கடியில் வச்சுட்றேன். ஆறட்டும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ அதை ஆறுறதுக்குள்ளே ஃபேன் போட்டு வச்சுருக்கேன். அது ஆறுறதுக்குள்ளே இப்போ இந்த சுரக்காயை கொஞ்சம் நம்ம வந்து வதக்கிக்கலாம். லைட்டாக வதக்கிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி எண்ணெய் விட்டுட்டு இந்த சுரக்காயில் போட்டு நல்லா அது ஒரு மாதிரி நல்லா வதங்கிண்டு வரும், சுருங்கிண்டு அந்த மாதிரி அளவுக்கு இதை வத வதக்கிக்கணும். நல்லா பச்சையாக அரைக்கக்கூடாது, அது நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் கூட எண்ணெய் வேணும். இப்போ இந்த வதங்கிகிட்டே இருக்கு இல்லையா, இந்த கரிகாவோடையோ இல்லை அந்த உளுத்தம்பருப்பெல்லாம் வறுத்தோம் பாருங்க, அதுலேயோ இந்த துளியூண்டு புளி, இவ்வளோண்டு தான் இந்த புளியை கொஞ்சம் பிச்சு பிச்சு போட்டு இதையும் வதக்கின்றது. அந்த புளி எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புளி இது பண்ணிக்கணும். கரிகா நிறையா இருந்ததுன்னா நிறையா. இப்போ ஏன்னா எனக்கு ஒத்தியோ இல்லை ரெண்டு பேருக்கு தான் இதில் நான் பண்ணுறேன். வரும், இது ராத்திரி வரைக்கும் வரும். இந்த புளியும் சித்தை ஆட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதை நீங்கள் உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். ஆச்சு, இது பாருங்க நல்லா சுருங்கின்னு இருக்குது, வதங்கிடுச்சு. இதையும் கொஞ்சம் ஆற வச்சுட்டு இப்போ இந்த கரிகாய் போட்டேன் பாருங்க. அது வதங்கின உடனே அவ்வளோண்டு ஆயிடுத்தது. நான் என்ன கொஞ்சம் தான் போட்டேன், ஏன்னா ஒரு கால் சுரக்காய் தான் போட்டிருந்தேன். ஏன்னா என் ஒத்திக்கு ப்ளஸ் ராத்திரி யாருக்காவது தொட்டுக்கிறதுக்கு மோரஞ்சாத்துக்கு அப்படி தான். அப்புறம் மேலே வந்து ஒரு பிடி தேங்காய், எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு பிடி தேங்காய் போட்டிருக்கேன். அப்புறம் இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அரைக்கணும், அவ்வளோதான். நான் அரைச்ச அப்புறம் தான் இவ்வளோண்டு உப்பு போட்டால் போதும். அப்புறம் வேணா அப்புறமா கலந்துக்கலாம். இவ்வளோ உப்பு போட்டால் போதும். நான் கூட கொஞ்சம் மிச்சம் எடுத்துட்டேன்.
ஸோ எல்லாம் போட்டதை பார்த்துருப்பேன். உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம் எல்லாம் வதக்கிக்கணும். சுரக்காயை போட்டு வதக்கிக்கணும். எல்லாம் ஒன்றா போட்டு கொஞ்சம் புளியும் போட்டு வதக்கிக்கணும். எல்லாம் ஒன்றா போட்டு தேங்காவை ஆட் பண்ணி உப்பு ஆட் பண்ணி அரைக்கணும். அவ்வளோதான் அதோடைய ப்ராசஸ். இந்த தொகையல் நமக்கு என்னென்னா, தினம் இந்த சாம்பார் வெத்த குழம்பெல்லாம் சாப்பிட்டா போர் அடிக்கும். இப்போ வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி தொகையல் கூட பண்ணிக்கலாம். அது ஒரு தொகையல் பண்ணிட்டு எந்த தொகையல் வேணால் பண்ணலாம். இதே ப்ராசஸில் எந்த தொகையல் வேணால் பண்ணலாம். நான் என்றைக்கெல்லாம் தொகையல் பண்ணணும் நான் காமிக்கிறேன், என்னென்ன கறியெல்லாம் போட்டு நான் பண்ணுறேன்ட்டு. தொகையல் இந்த தொகையலும் ஒரு ரசமும் ஒரு பொரியலும் ஒரு கறிகா ஒரு காயும் இருந்தால் போதும் இல்லையா? சாம்பார் டெய்லி சாம்பார்னால் நமக்கு போர் அடிக்கிறது. இல்லை டெய்லி வந்து வேறு ஏதாவது ரசம் பண்ணோம், வெத்த குழம்பு, இது மாதிரி ஒரு ஒரு நாள் மாற்றிக்கணும். இல்லை ஒரு நாள் ஒன் பாட் மீல் மாதிரி பண்ணிக்கலாம். வெறும் சாம்பாரே ஒரு பாட்டில் பண்ணுறோம் இல்லையா, அது ரசம் சாதம், அதுவும் நான் பண்ணும்போது காமிக்கிறேன். அது மாதிரி ஒன் பாட் மீலாக என்ன பண்ணி சாப்பிட்டு விட்றது, இவாளுக்கும் கட்டி கொடுத்துறது, அந்த மாதிரி பண்ணிக்கணும். நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த லஞ்ச் இவாளோடைய லஞ்சும் எந்தும் ஒன்றாவே கிளப் பண்ணிட்டுருவேன். எனக்கு தனியாக அப்படிலாம் நான் பண்ணிக்கவே மாட்டேன். அவள் லஞ்சு தான் எனக்கும் வச்சுப்பேன் நான். அவளுக்கு என்ன கட்டுறேனோ இந்த மார்னிங்கே சமைச்சிட்டோன்னா நமக்கு நிம்மதி வேலை. எனக்கு இப்போ பாருங்க, குழம்பு சாம்பார் வெத்த குழம்பு ஆயாச்சு, மோர் கூட்டும் ஆயாச்சு. அது நான் காத்தால ஏழு மணிக்கே பண்ணிட்டேன். ஏன்னா இன்னும் மைக்ரோவேவ்லனா சுட வச்சுக்கலாம். சாதம் மட்டும் சூடாக குளிச்சுட்டு மத்தியானம் அந்த நம்ம காத்தால குளிச்சுட்டு இப்போ நான் இந்த டைம் பண்ணுவேன். என்ன இப்போ லெவன் லெவன்னா eleven fifteen eleven forty five yes eleven forty five இந்த மாதிரி லெவன் ஓ கிளாக் ஒரு கிளாஸுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு சாதம் வச்சுடுவேன். அந்த குழம்பு ரசத்தை ஊற்றிட்டு அவளுக்கு என்ன கறி பண்ணுறேனோ அந்த கறியோ கூட்டோ அதை போட்டுட்டே நான் சாப்பிடுவேன். எனக்கு ஃபுல் டேஸ் வேலை இருக்காது, அதுதான் பெஸ்ட்டு. நான் அப்படி தான் இப்போல்லாம் நான் பண்ணுறேன். என்னென்னா அவளுக்கே இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்றேன். டெய்லி கலந்த சாத்தை கலந்த சாத்தை பண்ணால் குழந்தைகளுக்கும் போர் அடிக்கிறது, அவருக்கு இந்த க மிக்சட் ரைஸே பிடிக்காது. அதனால் கொஞ்சம் சாம்பார், ஒரு நாள் சாம்பார் சாதம், ஒரு கறி, கொஞ்சம் தயிர் சாதம், இல்லை வெத்த குழம்பு சாதம், ஒரு ஒரு கூட்டு, ஒரு தயிர் சாதம், இல்லையா ஒரு நாள் சப்பாத்தி, கொஞ்சம் தயிர் சாதம். அது சப்பாத்தியே நானும் சாப்பிட்டு தயிர் சாதம் சாப்பிட்ருவேன், அவ்வளோதான். இல்லைன்னா வந்து ஒரு நாள் வந்து ரசம் சாதம், வெறும் ரசம் சாதமே சாப்பிடுவா அவள்லாம். நல்ல ஒரு இடித்து போட்ட ரசம் மாதிரி பண்ணி ஒரு க ஒரு கறியோ ஒரு கூட்டோ பண்ணி கொடுத்துட்டா லஞ்சுக்கு. பிரேக்ஃபாஸ்ட் அஃப்கோர்ஸ் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் அவளுக்கு வந்து தனியாக பாஸ்தா பண்ணுவேன் காத்தால, அதை நம்மளாம் சாப்பிட போகிறதில்ல. அவளுக்கு மட்டும் ஒரு பாஸ்தா பண்ணிவிடுவேன். அவரும் சா பாஸ்தாலாம் அவருக்கு பிடிக்காது, அவருக்கு தனியாக தோசையோ இட்லியோ பண்ணுவேன். இத்தனையுமே கஷ்டப்பட்டாலும் ஏழைக்குள்ளே முடிச்சிருவேன்.
ஏன்னா ஒத்தி தானே, யார் இருக்கா இல்லையா, யாருக்காவது ஒரு சுட சுட சமைச்சு போடணுன்னா அப்புறம் ஏன் ஒத்திக்கு அப்படி தான் சுட சுட சாதம் இருக்குது, மைக்ரோவேவில் சுட வச்சுக்கலாம். என்னன்னா இப்படி பண்ணினா இந்த இது இந்த ஒரு மெத்தடை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சப்புறம் மத்தியானம் நிறைய எனக்கு டைம் இருக்குது. இல்லைன்னா இவாளை அமுச்சுட்டு ஒரு கிளாஸையும் எடுத்துகிட்டு போய் குளிச்சுட்டு நான் சமைக்க சமைக்க எனக்கு வந்து இவன் ராத்திரி வந்தால் சாப்பிடணுமே, அதுக்காக அது ஏதாவது ஒரு சாம்பாரோ ஒரு கறியோ ஏதோ ஒரு சாம்பார் பண்ணால் தான் எனக்கு நைட்டுக்கு வந்து தோசையோ இட்லியோ வார்த்தா அதை அப்படியே ஊற்றிடுவேன். இல்லை நைட்டுக்கு தனி சமைச்சிடுவேன். இருந்தாலும் ஏதோ ஒன்று நமக்கு சாப்பிடணுமேனாவது ரசம் கறியோ சாம்பார் கறியோ சாம்பார் கூட்டோ குழத்த குழம்பு கூட்டோ தொகையிலோ ஒரு கூட்டோ ஏதோ ஒன்று நான் இத்தனை ப்ராசஸையும் ஆஃப்டர் டென் தேர்ட்டி லெவன் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் பார்த்தேன் எல்லாமே ஏழைக்குள்ளே முடிச்சுடுறது அப்படின்ட்டு நான் எப்படி ஒன்றும் நான் நாலு மணிக்கெல்லாம் எழுந்துக்கலாம் மாட்டேன். நான் அஞ்சரை மணிக்கு தான் சமையல் ஆரம்பிப்பேன். இல்லை ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் சிக்ஸுக்கு தான் அந்த டீ குடிச்சிட்டு, காஃபி குடிக்க மாட்டேன், டீ குடிச்சிட்டு ஆரம்பிப்பேன். ஆரம்பித்தா இது ஏழு மணிக்குள்ளே முடிச்சிடும். ஏழு மணிக்கு முடிச்சு டிஃபன் பாக்ஸே ஏழே காலுக்குள்ளே கட்டிட்டு அவளுக்கு ஏழு மணிக்கு தலை கூட வாரி விட்டுருவேன். அது இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆஃப்டர்நூன் டைம் ஃபுல்லாக ஃப்ரீ தான். இந்த காத்தால இந்த சாப்பாடு சாப்பிட்டா மத்தியானமாக ஏதாவது பிஸ்கெட்டோ ப்ரெட்டோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். பிஸ்கெட்டோ ப்ரெட்டோ ஏதோ ஒன்று டோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு டீயோ குடித்தா நமக்கு வயிறு ரொம்ப போயிடும். குழந்தைக்கு தானே, குழந்தை வந்தால் அவளுக்கு வந்து அப்போ மோஸ்ட்லி வந்தால் தயிர் சாதம் தான் சாப்பிடுவாள். எனக்கு தயிர் சாதம், ஏன்னா மத்தியானம் கொடுத்து அனுப்புறதில்ல, அதனால் அந்த ஒரு சாதம் தான் அவள் எடுத்துன்னு போவாள். ஒரு சாம்பாரோ ரத்த குழம்போ ஒரு கலந்த சாதம் தான். அதனால் வந்தால் தயிர் சாதம் தான் அவளுக்கு வேணும் வந்தால். அதனால் எனக்கு வேலையே இல்லை. ஏன்னா நானாகவே பாவம் குழந்தை டெய்லி சாப்பிட்றாளேன்ட்டு ஒரு ஒரு நாள் என்ன பண்ணுவேன், தோசை வாத்து போடுவேன், இட்லி ஏதாவது இல்லையா வேறு ஏதாவது பொரிச்சு பண்ணுறது, வடை தட்டி போடுறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி போடுவேன் நான் அவளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா. இல்லை ஒரு நாள் ஒரு ஒரு நாள் நான் வந்து ஆர்டர் பண்ணுவேன். பட் சரி போ மாதத்தில் ஒரு நாள் ஏதாவது மெக்டொனால்ட்ஸ் ஏதாவது ஆர்டர் பண்ணி அவள் சாப்பிட்டுப்பாள். ஒரு மா மாதத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி தான் அலௌடு. அந்த மாதிரி ரொட்டீனாக போயின்னு இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் வந்து மற்ற ஒர்க் பண்ணுறவாளாக இருந்தால் அவங்களுக்கு அதில் நிறைய ஆஃப்டர்நூன் டைம் இவாள்லாம் ஆஃபீஸ் போயிட்டா நமக்கு நிம்மதியாக இருக்குது. அதுதான் நமக்கு முக்கியம். இவா இப்போ இத்தனை நாள் வீட்டில் இருந்தால் குழந்தை ஆற்றுல இருக்காளே பாவம் நல்லா தூங்குறா சாப்பிட்றான்னு ஒரு திருப்தி இருந்தாலும் நமக்கு ஆனால் ரொட்டீன் கம்ப்ளீட்டாக போயிடுது. ஏப்ரல் மேல ஜூன் இப்போ தான் நேற்றுலேருந்து ஸ்கூல் போகிறா, இன்றைக்கி தான் ஃபுல் டே ஸ்கூல். நேற்று ஆஃப் டே ஸ்கூல், நேற்று மத்தியானம் வந்துட்டான். அதனால் ஃபுல் டேனா இவரும் ஆஃபீஸ் போயிட்டாருன்னா நமக்கு அப்பாடா நம்ம ரொட்டீன், நம்ம ஒன்றும் போய் படுத்து தூங்க போகிறதில்ல, நம்ம ரொட்டீனை பார்க்கலாம். இப்போ எனக்கு கிளாஸ்னால் எனக்கு இந்த கிளாஸுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணிப்பேன். டான்ஸுனா டான்ஸு டான்ஸ் கிளாஸ் இருக்குது, அதுக்கு ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ண போகல. ஆனால் ஸ்லோகம்லாம் எடுக்கிறேன் இல்லையா, அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஏதாவது வேணும் எனக்கு, மீனிங் பார்க்கணும், இது பண்ணணும், அதெல்லாம் நிறைய வேலை இருக்கும் எனக்கு, அதெல்லாம் பண்ணுவேன். நான் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் யூஎஸ், ஆஸ்திரேலியா, இல்லை சிங்கப்பூர் அந்த மாதிரிலாம் தான் எனக்கு அட்டன் பண்ணிகிட்ருக்கேன் என்கிட்ட. அதனால் அந்த மீனிங்கோட ப்ராப்பராக கிளாஸ் எடுக்கிறதுனால எல்லாமே கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பேன். அதுக்கே எனக்கு டைம் சரியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா மத்தியானம் நம்ம இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ், இந்த சின்னதாக ஏதாவது ஒரு சாப்பாடு பண்ணுறது. எப்படி நீங்கள் வீடியோ பண்ணுவேல் அப்படின்னு தானே கேட்குறேன். ஒரு ஐட்டம் விட்டு வச்சுப்பேன். இது மாதிரி இப்போ பாருங்கள், தொகையல் பண்ணியிருக்கேன், எத்த குழம்பு மோர் கூட்டெல்லாம் பண்ணியாச்சு, எதுக்கு திருப்பி திருப்பி அதை காமிச்சுனே இருக்கணும். ஸோ புதுசாக ஏதாவது ஐட்டம் நான் பண்ண கா நம்ம வீடியோ போடாத ஐட்டமாக இருந்தால் அதை நான் அன்றைக்கி வீடியோ எடுத்து போடுறேன். எப்போவுமே ஒரு ஐட்டம் பண்ணிக்கிறேன், அதே மாதிரி தான் பண்ணிக்கிறேன். ஒரு கூட்டு பாக்கி வச்சுப்பேன், கறி பண்ணியிருக்கேன், வாழ்க்கை பொரியல் கூட்டாக பண்ணுவேன், அந்த கூட்டை உங்களுக்கு காமிப்பேன். இல்லை வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு மெனக்கிட்டு மத்தியானம் பண்ணி தான் ஆகணும். அதை ராத்திரிக்கு சாப்பிட்றது சாயங்காலம் சாப்பிட்டுக்கலாம். அதனால் அது மத்தியானம் இதுக்கு ஃப்ரீயாக வச்சுக்கலாம். நம்ம அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நம்மாத்து சமையலும் இந்த வீடியோவும் எடுக்கிறதெல்லாம் ஒன்றா கிளப் பண்ணிக்க முடியறதே இல்லை. அது கிளம்ஸியாக இருக்கும். அம்ப அதுக்கு நம்ம சமைக்கும்போது இதுவே கிளம்ஸியாக இருக்குது, அது இன்னும் பயங்கரமாக இருக்குங்கிறதுனால இப்படி பிரித்து வச்சுட்டேன்னா ஈஸியாக இருக்கும். நான் கற்றுண்டது அதுதான். இப்போது நான் சோஃபார் கொஞ்ச நாளாக அது பண்ணுறதுனால இப்படி பண்ணினா நமக்கு நிறைய டைம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டெய்லி இதே பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒன்றும் இதே வந்து எப்போ பார் சமையலே பண்ணிட்டு காமிச்சிட்டு இருக்க போகிறது இல்லை. நமக்கு நம்மளுடைய பர்சனல் லைஃப்லேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நிறைய என்ஜாய் பண்ணுங்கோ, நிறைய படியுங்கோ, நிறையா பாருங்கோ, நிறைய விஷயங்கள், நிறைய பேர் எத்தனையோ நல்ல விஷயங்கள் சொல்கிறா பாருங்கோ, அதெல்லாம் நிறைய அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்புறமா கொஞ்சம் தூங்குங்கோ, தப்பில்லை. ஒரு அரை மணி நேரம் தூக்கம் அவசியம்தான், கட்டாயம் ஒரு தூக்கம் அவசியம் நமக்கு. அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் தூங்கலாம், தப்பு இல்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணோ இல்லை குழந்தை வரத்துக்குள்ளே நான் அப்படி தான் தூங்குவேன். ரெண்டரைலேருந்து மூன்றரை அப்படி தூங்கிப்பேன். ரெண்டே மூ மூணே கால், மூன்றரை கூட இல்லை வந்துடுவா. அதனால் மூணே காலுக்கு எழுந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்பேன் அவளுக்காக. நானும் ஒரு டீ போட்டு குடிச்சு ஒரு பிஸ்கெட்டு ஏதோ சாப்பிட்டுப்பேன். அது மாதிரி நம்மளுடைய லைஃப்பை நம்ம வந்து நமக்கு பர்சனல் டைமாக இதை நம்ம எடுத்துக்கலாம். அதனால் வந்து இது எவ்வளோ பேருக்கு ப்ராக்டிக்கலாக முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் ஆற்றுல ஆற்றுல மாமனார் மாமியார்லாம் இருப்பாள், அப்படிலாம் இருந்தால் முடியாது தான். அவளுக்கு கொஞ்சம் நம்ம வந்து குளிச்சுட்டு வந்து எல்லாம் பண்ணணும். இதுவே நான் வந்து பாதி இந்த ரசம் பண்ணேன்னா குழம்பு குளிச்சுட்டு வந்து பண்ணுவேன். அவளுக்கு ரசம் போரும்னு எடுத்துன்னு போயிட்டான்னா குளிச்சுட்டு வந்து தான் பண்ணுவேன். எத்தனைக்கு எத்தனை குளிச்சுட்டு மடியாக பண்ணணும்னு தான் நானும் பார்ப்பேன். பட் அவளுக்கு அவளுடைய ஹெல்த் முக்கியங்கிறதுனால கறி கூட்டோ ஏதோ ஒன்று அவளுக்கு நல்லா பண்ணி ஒரு சாம்பார் பண்ணி புளிக்காமல் பண்ணி சாதம் எல்லாம் பண்ணி கொடுத்துருவேன். கொடுத்துட்டு லேசாக கேஸ் தொடச்சிட்டு திருப்பியும் குளிச்சுட்டு வந்து புது சாதம் வச்சு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஐட்டம் வேணும்னா பண்ணலாம், அவ்வளோதான். இல்லையா அது இருக்கிறதே போருன்னா விட்டுடலாம். அந்த மாதிரி தான் இந்த ரொட்டீனை நம்ம வச்சுட்டோன்னா ஈஸியாக எனக்கு இருக்குது. அதை நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் அது ப்ராக்டிக்கலாக முடியுமாங்கிறது தெரியல, எனக்கு இருக்குது. அதை ஃபாலோ பண்ணால் மற்றவாளுக்கும் ஈஸியாக இருக்கும். மோஸ்ட்லி நிறைய பேர் தனியாக இருக்கிறதுனால இதெல்லாம் பண்ணலாம். அதனால் இன்றைக்கி தொகையில் பண்ண போய் பெரிய ஒரு லெக்சரே கொடுத்தாச்சு. எல்லோரும் மன்னிச்சிருங்கோ ரொம்ப பேசினா.
யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லுங்க. நான் இப்போ தொகையில் அரைச்சிட்டு ஒரு வாட்டி ஃபைனலாக காமிச்சுடுறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம், சரியா? ஓகே, இங்கே பாருங்க, தொகையில் அரைச்சிட்டேன். ரொம்ப விழுமூன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நர நரன்னு தான் அரைக்கணும். அந்த காய்கறியெல்லாம் அரைப்பட்டுட்டான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அப்படி இருந்தால் தான் வாயில் அந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் ஆம்ட்டுண்டு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மோர் ஜாத்துக்கும் நல்லாயிருக்கும். வெறும் சுடுற சாத்தில் இதை போட்டு நல்லெண்ணெயோ கல்லெண்ணெய் கல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். பிசைஞ்சுண்டு ஏதாவது கூட்டு இருந்தால் தொட்டுண்டு, இந்த மோர் கூட்டோ இல்லை கூட்டோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். தொகையலுக்கு எப்போவுமே கூட்டு தொட்டுருந்தா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சாப்பிடுங்க. இதுக்கு தாளிச்செல்லாம் கொட்ட மாட்டேன் நான். இது இதெல்லாம் அப்படியே தான். எங்கள் அதில் எந்த தொகையல் பண்ணாலும் தாளித்து கொட்ட மாட்டோம். அது சட்னிக்கு தான் தாளித்து கொட்டணும். இதுக்கெல்லாம் தாளித்து கொட்ட வேண்டிய அவசியமே இல்லை. கத்திரிக்காய் தொகையெல்லாம் அப்படியே தான் அரைச்சி சாப்பிடுவோம். தேங்காய் தொகையெல்லாம் அப்படி தான். இந்த இது மாதிரி ஏதாவது வெஜிடபிள்ஸு தொகையெல்லாம் அப்படியே தான் தாளித்து கொட்ட வேண்டிய அவசியம் இல்லை. தாளித்து கொட்ட அதோட டேஸ்ட் மாறிடும். அதனால் தாளித்து கொட்டாதீங்க, அப்படியே சாப்பிடுங்க. இந்த இந்த மாதிரி நல்லா இருக்குது. கொஞ்சோண்டு வேணால் நான் வாயில் போட்டு காமிக்கிறேன், பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. வாயில் அந்த இதெல்லாம் ஆம்ட்டுண்டு ரொம்ப நல்லா இருக்குது. உப்பு உரப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. புளி நீங்கள் இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. சொன்னால் ஒரு திருப்தி, வேறு என்ன. நம்ம பண்ணி காமிக்கிறோம், நல்லா இருந்தது, நல்லா இருக்குது, புரிஞ்சுது அப்படின்னு ஏதாவது ஒரு கமெண்ட் கொடுத்தேன்னா, ஆஹா நம்மளோட வீடியோ நிறைய பேர் பார்க்குறா, நல்லா ரசிக்கிறா அப்படிங்கிறது எனக்கும் தெரியும் அப்போ தான் இல்லையா? அதனால் கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைபு, லைக்கு லைக் பண்ணுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு போய் என்னோடது காமிக்கும். அதனால் சப்ஸ்கிரைப், லைக்கு இதெல்லாம் நான் வாழ்நாளில் சொன்னதே இல்லை. என்னோடய அந்த சேனலில் சொல்லவே மாட்டேன். சொல்கிறேன் நான் இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்னு எல்லோரும் மாதிரியும் பிடிச்சா பண்ணுங்க, அவ்வளோதான் இல்லையா? ஓகே, என்ன பிடிக்கணும் இல்லையா? பிடிச்சாதானே பண்ண முடியும். நல்லா பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபர்தராக ஐவாளோடது அப்படின்னு யோசிச்சேன்னா பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம். இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சிங்கப்பூரோட டூர் ட்ராவல் வ்ளாக்லாம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு நான் போடுறேன், பாருங்க. நன்றி, வணக்கம்.